தூத்துக்குடி மாவட்டத்தில் சிங்கப்பூரின் செம்கார்ப் நிறுவனம் 36,238 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
தென் மாவட்டங்களை மையமாக கொண்டு தென் மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசானது ஒரு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் வியட்நாமை சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனமானது தென் மாவட்டங்களில் ஒரு மின்சார வாகன தொழிற்சாலையும் அமைக்க உள்ளது. இந்நிலையில் ஒரு பசுமை ஹைட்ரஜன் அமைக்கும் ஆலையை சிங்கப்பூரை சேர்ந்த செம்கார்ப் நிறுவனமானது அமைக்க உள்ளது. மொத்தம் 36,000 கோடி ரூபாய் செலவில் இந்த பசுமை ஹைட்ரஜன் ஆலையானது அமைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கையெழுத்தான நிலையில் இது தொடர்பான ஆரம்ப கட்ட பணிகளை அந்த நிறுவனமானது தொடங்கியுள்ளது. கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கான அந்த வரைபடத்தை தயார் செய்வதற்கான டெண்டரை இறுதி செய்வதற்கான பணியும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆரம்ப கட்ட பணிகள் முடிவடைந்த பிறகு முழுமையாக முதலீடு செய்வது தொடர்பாக பணிகள் தொடங்கும் என்றும் இந்த முதலீட்டின் மூலமா 1500 பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.